அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்விற்கே எல்லா புகழும். ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். லாஸ்ட் வீடியோவில் யாரெல்லாம் எனக்காக துவா செய்யுங்கன்னு கேட்டிருந்தீங்களோ அந்த ஒவ்வொருத்தருக்காகவுமே நாங்கள் துவா செஞ்சோம். எங்களுக்காகவும் நீங்கள் துவா செய்யுங்க. ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீம்க்காக மறைமுகமாக துவா செய்யும்போது அல்லாஹு தாலா அந்த துவாவை உடனே கபூல் செய்கிறான். அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் ஒரு மலக்கு நின்று கொண்டு யா அல்லாஹ் இவருக்கும் நீ அதே போல் ஆக்கிடு அப்படின்னு நமக்காக துவா செய்கிறாங்க. எனவே துவாவின் மூலம் ஒன்றிணைவோம் இன்ஷா அல்லாஹ். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது சுலைமான் நபி சுலைமான் நபி ஒரு துவா ஓதி அல்லாஹ் இடத்துல வந்து கேட்டாங்க. அதன் மூலமாக அல்லாஹு தாலா அவங்களுக்கு மாபெரும் ஆட்சியை வந்து ஏற்படுத்தி கொடுத்தான். அதாவது இது வரைக்கும் யாருமே அடைய முடியாத ஒரு அரசாங்கத்தை நீ எனக்கு கொடு அப்படின்ட்டு சுலைமான் நபி கேட்டாங்க. அது மாதிரி அல்லாஹு தாலாவும் அவங்களுக்கு அந்த யார் இந்த அது உங்களுக்கு பின்னாடி வர்றவங்களுக்கு யாருக்குமே அல்லாஹு தாலா அந்த மாதிரி ஒரு ஆட்சியை கொடுக்கல. அந்த அளவுக்கு ஒரு மாபெரும் ஆட்சியை அல்லாஹு தாலா அவங்களுக்கு அமைச்சு கொடுத்தான். ஸோ அந்த துவா என்ன, அதாவது சுலைமான் நபி கேட்ட அந்த ஒரு ரிஸ்குக்கான நம்ம ஓதக்கூடிய ஒரு துவா என்ன அப்படிங்கிறத பற்றி இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். சுலைமான் நபி வந்துட்டு அல்லாஹ்ட்ட இந்த மாதிரி துவா கேட்டாங்க. அல்லாஹ் வந்து அவங்களுக்கு மாபெரும் அரசாங்கத்தை வழங்கினா, பளிங்குகளாலான மாளிகையை அவங்களுக்கு அமைச்சு கொடுத்தான். அதில் அவங்க வாழ்ந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் மனிதர்களை கட்டுப்படுத்தக்கூடியவர்களாகவும் ஜின்களையும் பறவைகளையும் கட்டுப்படுத்தக்கூடியவர்களாகவுமே சுலைமான் நபி இருந்தாங்க. பறவையோட மொழியை அல்லாஹு தாலா அவங்களுக்கு கற்றுக் கொடுத்தான். மேலும் காற்று அல்லாஹு தாலா அவங்களுக்கு வசப்படுத்தி கொடுத்தான். அதாவது அந்த காற்றுகிட்ட வந்து அவங்க கட்டளையிட்டாங்க அப்படின்னா இங்கேருந்து நாங்கள் கூட்டிகிட்டு போனால் அந்த காற்று வந்து சுமந்து அவங்கள அந்த இடத்துக்கு கொண்டு போய் விட்டுரும். அது மாதிரி கட்டிடங்களை கட்டுறதுக்கு ஜின்களையும் முத்து முத்து குளிக்கும் ஜின்களையும் அவருக்கு வந்து வச அவளுக்கு வந்து வசப்படுத்தி கொடுத்துருந்தான். ஒரு நாள் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவங்க பறவைகளை வந்து கண்காணிச்சுட்டு இருந்தாங்க. ஏன்னா பறவைகளை வந்து அல்லாஹ் அவங்களுக்கு வசப்படுத்தி கொடுத்துருந்தான். அப் அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு வந்து அந்த பறவைகளோட பேசுகிற பாஷையும் அல்லாஹு தாலா அவங்களுக்கு கற்றுக் கொடுத்துருந்தான். அப்போது சுலைமான் நபி கேட்குறாங்க பறவைகளை பார்த்துட்டு, ஹுது ஹுது பறவையை காணலையே அப்படின்னு கேட்கும்போது அது எங்கே போச்சு, இப்போ அது வரும்போது ஒரு சரியான காரணம் சொல்லலைன்னா அதை நான் கண்டிப்பேன் அப்படின்னு, இல்லைன்னா அதை நான் கொன்று விடுவேன் அப்படின்னு அல்லாஹு தாலா சாரி சுலைமான் நபி வந்து சொல்கிறாங்க. உடனே கொஞ்ச நேரத்தில் ஹுது ஹுது பறவை வந்து வருது. அதுக்கு அந்த பறவை சொல்லுது, நீங்கள் அறியாத ஒரு விஷயத்தை நான் கொண்டு கொண்டு வந்திருக்கேன். அதிலிருந்து சஃபாலிருந்து நான் ஒரு உண்மை செய்தியை உங்களுக்கு கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லுது. சொல்லிட்டு சொல்லுது, அங்கே ஒரு பெண், அவங்க பேர் பல்கிஸ் ராணி. அந்த பெண் வந்து மக்களை ஆட்சி செய்கிறாங்க. அவளுக்கு தேவையான எல்லாமுமே கொடுக்கப்பட்டிருக்கு. அவளிடத்துல சிறப்பான அரியாசனம், அந்த அரியாசனமும் இருக்குது. ஆனால் அவளும் அவளை சார்ந்த மக்களும் அல்லாஹ்வை வணங்குறதுக்கு பதிலாக சூரியனை வணங்குறாங்க.
அவங்களுடைய இந்த தவறான செயலை அவர்களுக்கு ஷைத்தான் அழகா காண்பிச்சு அவங்கள நேரான வழியிலிருந்து தடுத்திருக்கான். அதனால அவங்க அல்லாஹ்வை வணங்கலை. மேலும் வானங்களையும் பூமியையும் மறைந்திருப்பவற்றை வெளியாக்குபவனும் நீங்கள் மறைப்பதையும் நீங்கள் வெளியாக்குவதையும் அறிபவனுமாகிய அல்லாஹ்வை அவர்கள் வணங்க வேண்டாமா அப்படின்னு அந்த பறவை வந்து சொல்லுது. எனும் அந்த அரியாசனம் வந்து மகத்தான அர்ஷுக்கு உரியவன் இறைவன் மட்டும்தான் அப்படின்னும் அந்த பறவை வந்து சொல்லுது. உடனே சுலைமான் நபி என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு கடிதம் எழுதுறாங்க. யாருக்கு? அந்த பல்கிஸ் ராணிக்கு. நீங்கள் வந்து என்னிடம் பெருமை அடிக்காதீங்க, நீங்கள் வந்து இறைவனுக்கு வழி முற்றிலும் வழிபட்டவர்களாக இஸ்லாத்தை ஏற்று அல்லாஹ்வை வணங்குங்க அப்படின்னு எழுதி அந்த ப கடிதத்தை வந்து கொடுத்து விட்றாங்க. உடனே அந்த அரசி வந்து இந்த கடிதத்தை பார்த்துட்டு அந்த பக்கத்தில் உள்ள பிரமுகர்கள்ட்ட இந்த கடிதத்தை பற்றி ஆலோசனை பண்ணுறாங்க. அதுக்கு அவங்க சொல்கிறாங்க, நம்ம சுலைமான் நபி எதிர்த்து நம்ம அவங்களுக்கு போர் செய்வோம் அப்படின்னு. உடனே அந்த அரசி சொல்கிறாங்க, இப்போ நம்ம போர் செஞ்சோன்னா அரசர்கள் ஒரு ஒரு நகரத்துக்குள்ளே நுழைஞ்சிட்டாங்க அப்படின்னா அந்த நிச்சயமாக அந்த நகரத்தையே வந்து அழிச்சிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் கண்ணியம் உள்ளவங்களை வந்து கண்ணியத்தை இழக்க செஞ்சிருவாங்க. அதனால நம்ம இந்த மாதிரி செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா அந்த அளவுக்கு அவங்களுக்கு வந்து ஞானம் கொடுக்கப்பட்டிருந்துச்சு. அவங்க ரொம்ப புத்திசாலியான ஒரு அரசியாக இருந்தாங்க. உடனே என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த பல்கிஸ் ராணி நிறைய பரிசு பொருட்களை சுலைமான் நபிக்கு வந்து அனுப்புகிறாங்க. ஆனால் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் வந்து இந்த பரிசுகளை வந்து எதையுமே ஏற்கலை. உடனே வந்து அந்த பல்கிஸ் ராணி என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்கள நேரில் சந்தித்து நம்ம பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து ஒரு இது எழுதுறாங்க. இந்த மாதிரி நேரில் வந்து உங்களை சந்திக்கிறதுக்காக ஒரு இது கொடுங்க அப்படின்னு சொல்லி எழுதுறாங்க. அப்போ சுலைமான் நபி என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த ஜின்கள்கிட்ட கேட்குறாங்க, அவங்கள்ட்ட வந்து ஒரு அரியாசனம் இருக்குன்னு சொன்னாங்கல்ல, சிறப்பான ஒரு அரியாசனம் இருக்குன்னு அந்த பறவை சொல்லிச்சுல, அப்போ அந்த அந்த அரசி இங்கே வர்றதுக்கு முன்னாடி அந்த அரியாசனத்தை இங்கே யார் கொண்டு வந்து வைப்பா அப்படின்னு அந்த ஜின்கள்கிட்ட வந்து கேட்குறாங்க. உடனே ஒரு ஜின், அது பேர் வந்து இஃப்ரித் அப்படிங்கிற ஜின் சொல்லுது, நீங்கள் இந்த உட்கார்ந்துருக்க இடத்த விட்டு எந்திரிக்கிறதுக்குள்ளவே நான் அங்கேருந்து உங்களுக்கு இதை எடுத்து கொண்டு வந்து தந்துடுவேன், அந்த அரியாசனத்தை எடுத்துகிட்டு வந்துடுவேன் அப்படின்ட்டு சொல்லுது. உடனே சுலைமான் நபியும் சொல்கிறாங்க, அந்த ஜின்னும் கண்மூடி கண் திறக்கிறதுக்குள்ளேயே வந்து அந்த அரசியினுடைய அரியாசனத்தை எடுத்துகிட்டு வந்து வச்சிருச்சு சுலைமான் நபி பக்கத்தில். உடனே வந்து சுலைமான் நபி வந்து அதை பாத் கண் திறந்து பார்க்கும்போது அந்த அரியாசனம் இருக்குது. அதனால அவங்க பெருமை கொள்ளலை. என்ன அவங்க வந்து அதனால் பெருமை கொள்ளலை. அவங்க என்னம்மா சொன்னாங்க, இது என்னோட இறைவனின் அருட்கொடை, நான் நன்றியுடன் இருக்கிறேனா அப்படிங்கிறத, இல்லைன்னா மாறு செய்கிறேனா, இல்லை வந்து அல்லாஹை மறந்துட்டு மாறு செய்கிறேனா அப்படிங்கிறத இறைவன் எனக்கு சோதிச்சு பார்க்குறான். யார் அல்லாஹ்க்கு நன்றி செலுத்துகிறானோ அவன் நன்றி செலுத்துறது அவனுக்கு தான் நன்மை, அல்லாஹுக்கு கிடையாது. யார் மாறு செய்கிறானோ அது அவனுக்கு தான் இழப்பு. எனும் அந்த கர்வத்தை வந்து அவங்க வளர்த்துக்கிறாம என்னோட இறைவனுடைய அருட்கொடை அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹை புகழ்ந்துட்டு கண்ணி என்னுடைய இறைவன் கண்ணியமிக்கவன் அப்படின்னு சொல்லிட்டு சுலைமான் நபி அரசியனோட வருகைக்காக இருக்காங்க. உடனே அந்த அரசி வந்துட்டு வர்றாங்க. அந்த அரசி வந்து பார்த்த உடனே அவங்க அந்த அந்த அரியாசனத்தை பார்த்த உடனே வந்து அவங்களுக்கு தெரிஞ்சிருது, இது வந்து நம்மளோட அரியாசனம் மாதிரியே இருக்குதே. ஏன்னா அது மட்டும் அந்த அவ்வளோ ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு அரியாசனம் யார்கிட்டயுமே இல்லை, அவங்கள்ட்ட மட்டும்தான் இருக்குது. அப்போ அந்த அரியாசனம் மாதிரி இருக்குதே அப்படின்னு அவங்க யோசிக்கிறாங்க. இன்னொன்று சுலைமான் நபி சொல்கிறாங்க அந்த ஜின்கள்கிட்ட, அந்த அரியாசனத்தை வந்து நீங்கள் அதோட கோலத்தை நீங்கள் மாற்றிடுங்க. அவள் வந்து அந்த அதாவது அவங்களோட அரியாசனம் வந்து ஏதாச்சும் மாற்றி வச்சுருங்க, எல்லாமே பண்ணி கொஞ்சம் ஆல்ட்ரு பண்ணி வச்சுருங்க, அவங்க கண்டுபிடிக்கிறாங்களான்னு பார்ப்போம் அவங்களோடதா அப்படின்னு சொல்லிட்டு அது மாதிரி ஆல்ட்ரு பண்ணி வைக்கிறாங்க. அவங்க வந்து பார்த்துட்டு இல்லை இது என்னோட அரியாசனம் மாதிரி தான் இருக்குது அப்படின்னு வந்துட்டு சொல்கிறாங்க. இதுக்கு அல்லாஹ் என்ன சொல்கிறான்னா, நம்ம அவங்களுக்கு முன்னாடியே ஞானம் கொடுக்கப்பட்டு விட்டோம் கொடுக்கப்பட்டு விட்டோம்னு அல்லாஹ் தாலா ஒரு குர்ஆன் ஆயத்துல சொல்லியிருப்பான். அதாவது அல்லாஹு தாலா பல்கிஸ் ராணிக்கு வந்து ஞானத்தை வந்து அதிகமாக கொடுத்துருக்கான். அப்போ சுலைமான் நபி சொல்கிறாங்க, இந்த மாளிகையில வந்து அப்போ சுலைமான் நபியும் புரிஞ்சுக்கிட்டாங்க இவங்க வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்னு. உடனே சுலைமான் நபி சொல்கிறாங்க, இந்த மாளிகையில் நீங்கள் பிரவேசிங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது அவங்க சொல்கிறாங்க, அந்த மாளிகையோட தரையை பார்த்து தண்ணி தடாகம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அவங்களுடைய ஆடை நனையாமல் இருக்கிறதுக்காகவும் ட்ரெஸ்ஸை கொஞ்சம் மேலே ஏற்றி கெண்டைக்கால் கொஞ்சம் மேலே உயர்த்தி நடக்கிறாங்க. இதை பார்த்து சுலைமான் நபி சொல்கிறாங்க, இது வந்து தண்ணி கிடையாது, இது வந்து பளிங்குகளால் பளபளப்பாக கட்டப்பட்ட ஒரு மாளிகை தான், இந்த ஜின்கள் மூலம் ஒரு கட்டப்பட்ட ஒரு மாளிகை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போதான் வந்து அந்த பல்கிஸ் ராணி வந்து உணர்றாங்க, இந்த அளவுக்கு வந்து இவங்களுடைய அல்லாஹ் தாலா அவங்களுக்கு வழங்கிய அருட்கொடையவும் உடனே வந்துட்டு அவங்களும் வந்து அப்பயே கலிமா சொல்லி முஸ்லீம் ஆயிடுவாங்க. அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இறைவனே நிச்சயமாக எனக்கு நானே அநியாயம் செஞ்சுட்டேன், அகிலங்களுக்கெல்லாம் இறைவனாகிய அல்லாஹுக்கே சுலைமானுடன் நானும் முஸ்லீம் ஆகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் முஸ்லீம் ஆயிடுவாங்க. அல்லாஹ் தாலா வந்து சுலைமான் நபிக்கு கொடுத்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து கொடுக்க வேணாம். நமக்கு நமக்கான ரிஸ்க்கை அல்லாஹ் நம்மளுக்கு கொடுத்தாலே போதும். மேலும் அந்த ரிஸ்க்கு வந்து அல்லாஹ்வின் புறத்தால் அல்லாஹ்கிட்டருந்து வரும்போது நம்மளுக்கு பரக்கத் மிகுந்ததாக இருந்தாலும் இருந்தாலுமே போதும். அப்படி நம்மளுடைய செல்வத்தை அதிகரிக்கிறதுக்கு, நம்மளுடைய பரக்கத்தை அதிகரிக்கிறதுக்காக இந்த துவாவை அதிகமாக ஓதுங்க. இது ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகுமே இந்த ஒரு துவா ஓதிக்கோங்க. முப்பத்தி மூன்று தடவை ஃபஸ்ட்டு அஸ்தாஃபிருல்லா ஓதிக்கோங்க. அடுத்து முப்பத்தி மூணு தடவை செலவாத் ஓதிக்கோங்க. அது எந்த செலவாத்தை வேணாலும் இருக்கலாம். அல்லாஹுமா சல்லா சல்லா முஹம்மது அப்படிங்கிற சின்ன செலவாத்தா கூட இருக்கலாம். அதுக்கப்புறம் சுலைமான் நபியோட இந்த துவா, ரப் ரப்பி ஹப்லி முல்கன் இன்னக அன்தல் வஹாப், ரப்பி ஹப்லி முல்கன் இன்னக அன்தல் வஹாப், இந்த ஒரு திக்கரை நூறு முறை ஓதிட்டு இன்ஷா அல்லாஹ் இறைவன்ட்ட உங்களுடைய பிரார்த்தனைகளை வைங்க. நிறைய நபிமார்களுடைய துவாக்களை அல்லாஹு தஆலா குர்ஆன்ல ஏன் சொல்கிறான் அப்படின்னா, நம்மளும் அவங்கள மாதிரி முன் வச்சு துவா கேட்கணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக தான். நபி இன்னொன்று நம்ம பார்த்தோன்னா தெரியும், நபிமார்கள் கேட்கக்கூடிய துவா எல்லாமே ரப்பி அப்படின்னு தான் வரும். ஏன்னா அவங்க கூப்பிடும் போதே அல்லாஹ் என்னுடைய ரப்பே அழைப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த துவாலையுமே ஒரு பணிவு இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். அதனால நபிமார்களுடைய துவாவை முன் வச்சு நம்ம கேட்கக்கூடிய துவாக்கள் அல்லாஹ் இடத்துல நம்மளுக்கு உடனே கபுலாகும். இன்ஷா அல்லாஹ் இந்த துவாவை இந்த முறையில் ஓதி கேளுங்க. அல்லாஹ் நம்ம அனைவரது ஹலாலான ஹாஜத்துக்களையும் நிறைவேற்றுவான் இன்ஷா அல்லாஹ். இது யாருக்கெல்லாம் பயனுள்ளது அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்க கூட கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கோங்க. அல்லாஹ் நம் அனைவருக்கும் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸுங்க உயர்ந்த சொர்க்கத்தை தருவானாக என்று துவா செய்வதாக விடைபெறுகிறேன். வ ஆஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.